Welcome to Aayesha Academy. நான் உங்கள் Anand sir. Aayesha Academy official channel subscribe பண்ணுவோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆசிரியர்கள் கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். நோட்டிஃபிகேஷன் நம்பர் 01/2022, 27/8/2022இல் வெளியான நோட்டிஃபிகேஷன் பாருங்கள். இது பிஜிடிஆர்பிக்கானது. இறுதியாக வெளியிடப்பட்ட நோட்டிஃபிகேஷன் இது. ஆடண்டம் சொல்லுவாங்க, இது ஆடண்டம் தான். இது 3237 பணியிடங்களுக்கானது. இதில் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நமக்கு வந்து இறுதியான காலி பணியிடங்கள் இது போல தான் டிஆர்பியில் வெளியிடப்படும். எப்படின்னா, இப்போ முதல்ல எடுத்துக்கோங்க, ஃபஸ்ட்டு பேஜில் என்ன இருக்குது பாருங்கள். Earlier following details were already notified. ஏற்கனவே இருக்கிறது என்ன, including backlog vacancy, current vacancy ரெண்டுத்தையும் தெளிவுபடுத்தியிருக்காங்க. 2968 அப்படின்னு சொல்லிட்டு 269 பேக்லாக் வேக்கன்சி. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, மாற்றி கொடுத்துருக்காங்க. இல்லை இது கிடையாது, இப்படி வரும். என்னது பேக்லாக் வேக்கன்சி 251, கரண்ட் வேக்கன்சி 2985. மேலே இருக்கிறதும் கீழே இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் அதை சொல்லுங்களேன். நமக்கு மேலே இருக்கிறதுக்கும் கீழே இருக்கிறதுக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, பேக்லாக் வேக்கன்சி மேலே அதிகமாக இருக்குது. இப்போது புதுசாக கொடுக்கும்போது என்ன கொடுத்துருக்காங்க, பேக்லாக் வேக்கன்சியை கம்மி பண்ணிவிட்டு கரண்ட் வேக்கன்சியாக மாற்றிட்டாங்க. அப்போது ஆசிரியர் தேர்வு வாரியத்தோட செயல்பாடுகள் எல்லாமே பட்டவர்த்தனமாக வெளியில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அது அலுவலக ரீதியாக இருக்கின்ற அலுவலகத்துக்கான விதிகளும் நெறிமுறைகளும். அதுபோல் பேக்லாக் வேக்கன்சி எவ்வளோன்றது தெளிவாக கொடுத்து கரண்ட் வேக்கன்சி இந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக ஒரே ஒரு பிடிஎஃப்பில் ஒரு நோட்டிஃபிகேஷனில் நமக்கு ஆடண்டம் வரும். அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இது எப்படி பிரித்து கொடுத்துருக்காங்க. பர்டிகுலராக ஏ பாருங்கள். அந்த ஏ டாட் வச்சுருக்கிறது காரணம் school education department. School education டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ கரண்ட் வேக்கன்சி இருக்குது அப்படின்றத முதல்ல இப்படி ஒரு காலம் போட்டு தெளிவு பண்ணுவாங்க. இப்போ நமக்கு இதுலேருந்து என்ன தெரியுது, school education department 257. Sir this information clear அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் இன்ஃபர்மேஷன் கிளியர்னு போடுங்க. புரிஞ்சுதுன்னா புரிஞ்சுதுன்னு போடுங்க. அப்படியே லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ரெண்டாவது பாருங்கள், now as read அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திரும்பவும் ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் என்ன மாற்றம் வந்திருக்கு, மேலே பார்த்தீங்கன்னா 257. ஃபஸ்ட்டு ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் 257 இருந்தது. அந்த பேக்லாக் வேகன்சி வந்து கரண்ட் வேகன்சியை மாற்றினதுனால என்ன ஆகுதுன்னா 244ன்னு ஆகுது. சரி, 244க்கு மாறும்பொழுது அடுத்து பி பார்ட் எங்கே பிரிக்கிறாங்கன்னு பாருங்கள். அந்த வேகன்சிலெல்லாம் பி பார்ட் வந்து most backward class and denotified welfare department. அப்போ இது வந்து தனியாக பிரித்து காமிக்கிறாங்க. எது ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் எவ்வளோ வேக்கன்சி, மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸுக்கான டிபார்ட்மெண்ட்டில் ஸ்கூல்ஸில் எப்படி இருக்காங்க. அதே மாதிரி ஏர்லியர் என்னது, முன்னாடி என்ன இருந்தது கூட சென்னை கார்ப்பரேஷன். சி என்ன பாருங்கள், ஏற்கனவே நம்ம ஏபிசின்னு பார்த்துட்டு வரோம். இந்த சி என்னென்னா சென்னை கார்ப்பரேஷன். சென்னை கார்ப்பரேஷன் முதல்ல அறிவித்தது என்னது, now to be readers இப்பொழுது என்ன இருக்குது, முதல்ல 11 வந்து இப்போ 6ஆக இருக்குது. அடுத்து மூணாவது எடுத்துகிட்டு வராங்க. The subject wise details current vacancy as follows. Subject wise details வந்து எடுத்துகிட்டு வராங்க. இங்கே தான் ஆசிரியர்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.
இதில் சப்ஜெக்ட் தமிழ் பாருங்கள். ஏர்லியர் 3/8/2022 கொடுத்ததுக்கும் 28 இந்த 3/8/2022 கொடுத்தது ஒன்று, 27/8/2022 இந்த டேட் 27/8/2022 இது வந்து நமக்கு அந்த ஆடண்டம் வந்தது. இவங்க முதல்ல கொடுத்தது 3/8/2022. ஸோ 3/8/2022 இந்த மாதிரி ஒரு வேகன்சியை நாங்கள் கொடுத்துருக்கோம். Now to be readers. இப்போ என்னென்னா நாங்கள் கொடுத்த வேகன்சியில் 10% செகண்ட் டிகிரி டீச்சர்ஸுக்கு ஒதுக்கணும். அதை நாங்கள் சரியாக கொடுக்காதனால இப்போ நாங்கள் ஒதுக்கி காமிக்கிறோன்ற ஒரு ஆடண்டம் நமக்கு தெளிவாக வெளியில் வரும் என்பது நிதர்சனமான உண்மை. அப்போ பாருங்கள், ஜென்ரல் டர்ன் 53 வேகன்சி, 53 வேகன்சியை நீங்கள் 10% போட்டிங்கன்னா என்ன வரும்? 5.3ன்னு வரும். 5.3ன்னு வரும்போது 6ஆக தான் கன்சிடர் பண்ணுறாங்க. சில ஆசிரியர்கள் வந்து பேசலாம், சில ஆசிரியர்கள், சில குழு, அட்மின், கோச்சிங் சென்டர்ஸ் யார் வேணாலும் எப்படின்னா பேசலாம். 5.5ன்னு வந்தால் தான் 6ஆக கன்சிடர் பண்ணுவாங்க, 5.6ஆக வந்தால் தான் 6ன்னு கன்சிடர் பண்ணுவாங்க, 5 புள்ளி கீழே வந்துச்சுன்னா 6ன்னு கன்சிடர் பண்ண மாட்டாங்க அப்படின்னு வந்து ஒரு சுய கற்பிதமும் இருக்கும். ஏதோ ஒரு செய்தி வந்த தகவல், அதை காது வழியாக அந்த செய்தியாக கூட இருக்கலாம். ஆனாலும் ஆசிரியர் தேர்வு வாரியமும் பள்ளி கல்வித்துறையும் சேர்ந்து எடுக்கும் முடிவு தான் இறுதியானது. இந்த 5.3 வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, 5ஆக வைக்காமல் 6ஆக மாற்றி கொடுக்குறாங்க. கிளியர் ஆகிட்டிங்களா? கிளியர்னா எஸ், கிளியர் சார். அதே மாதிரி 14 வேகன்சி பாருங்கள். 14 வேகன்சி என்னவா மாறுது? 1.4. அப்போ நமக்கு 1.4னா 1 தான் வரணும். ஆனால் அதை 2ஆக கன்சிடர் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் பாருங்கள், 2.4, 2 24, 2.4, 2 வேகன்சி 3ஆக கன்சிடர் பண்ணுறாங்க. அப்புறம் 6, 1, 10க்கு கீழே வர்றது எதையுமே அவங்களால ஒதுக்க முடியல. 4.4, இதையும் 5, 1.2, 1.2ன்னு வரும்போது 2ன்னு தான் கன்சிடர் பண்ணுறாங்க. 20ன்னு வரும்போது 2 தான் கன்சிடர் பண்ணுறாங்க. அப்போ 12ன்னு வரும்போது தான் 2, 1.2, அந்த 1.3, 30 கீழே, புள்ளிக்கு அப்புறம் 30 கீழே வரும்போது தான் என்ன பண்ணுறாங்க, ஒரு கால் பகுதி குறைவாக வரும்போது தான் வேக்கன்சி டவுனில் கொடுக்குறாங்க. அதை விட அதிகமாக 30, 40ன்னு வந்துச்சுன்னா என்ன பண்ணுறாங்க, அதிகப்படுத்திடுறாங்க. 3.5னா 4ன்னு கன்சிடர் பண்ணுறாங்க. 1.6 அப்போ 2ஆக எடுத்துகிட்டு வராங்க. ரைட் சைடில் பார்த்துட்டே வாங்க. 2.5 அதுவும் என்ன இருக்குது உங்களுக்கு, 2.3 வேக்கன்சியாக மாறி இருக்குது. அப்போ இது போல் ஒட்டுமொத்த ஒவ்வொரு சப்ஜெக்டோட ஒட்டுமொத்த வேக்கன்சிலையும் 10% இடஒதுக்கீடு எஸ்ஜிடிக்கு இருக்குன்றதை தனியாக வந்து ஒரு காலம் போட்டு மென்ஷன் பண்ணி நமக்கு ஒரு ஆடனம் நோட்டிஃபிகேஷன் வரும். இது வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் கண்டிப்பாக வெளியிடப்படும். இது அனைத்து தேர்வருக்கும் புரியும்படியாக இருக்கும். முதல் ஆடண்டம், ரெண்டாவது ஆடண்டம், இது எல்லாமே தொகுத்த மாதிரி ஒரு ஆடண்டம் வரும். கூடுதல் வேக்கன்சியும் சேர்ந்து வரும் என்பது இந்த நோட்டிஃபிகேஷன் வழியாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சரிங்க. செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கான 10% ரிசர்வேஷன் அரசாணையை பற்றி கூடுதலான தகவல்கள் அடுத்து வரும் பதிவுகளை உங்களோட சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் கசடர கற்க. மேலும் உங்களுக்கு தகவல் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, தொடர்ந்து கொடுக்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இது முக்கியமான தகவல். அடுத்து என்னெல்லாம் வருது அப்படின்னா இதுலேயே பார்த்துட்டே வாங்க.
நம்ம இது கரண்ட் வேக்கன்சி பார்த்து ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் பார்த்துட்டோம். இதை பி இருக்குது பாருங்கள், most backward class denotified class vacancy இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு என்ன வரும்? சென்னை கார்ப்பரேஷன், கோயம்புத்தூர், இதெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. இது பாருங்கள், சென்னை கார்ப்பரேஷன் இங்கே கிளியராக நின்று யோசிக்கணும். சென்னை கார்ப்பரேஷனில் என்ன மாதிரி தமிழ் வேக்கன்சி இருக்குது? எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏர்லியர் வந்து 1 1 1ன்னு இருக்குது. செகண்ட் டிகிரி டீச்சர்ஸ்க்கு பிரிக்கும் போது என்ன பண்ணுறாங்க? 10% போட்டு 0ன்னு கொடுத்துட்றாங்க. அங்கே எதுவுமே இல்லை. ஆனால் இதில் ஒரு மேஜிக் பாருங்கள். ஏர்லியர் வரும்போது எஸ்சி விமனோடு நிறுத்திட்டாங்க. ஆனால் செகண்ட் டிகிரி டீச்சர்ஸுக்கு மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள். எஸ்சி 1, எஸ்சி விமன் 1, எஸ்சி தமிழ் மீடியம் 1ன்னு சொல்லிட்டு அங்கே 4 பணியிடங்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, புதுசாக மாற்றிருக்காங்க. செகண்ட் டிகிரி டீச்சர் ரிசர்வேஷன் கொடுக்கும் பொழுது முதல்ல 7 வேகன்சி வந்து 11 வேகன்சியாக மாற்றி காமிக்கிறோம். அப்படி 11 வேகன்சி புதுசாக வந்தாலும் அங்கே பிரிக்க முடியல. எல்லாமே ஒன்றுன்னு 1% ஒரே ஒரு வேகன்சியை 10% போடும்போது 0.1ன்னு வரும். எனவே ஒரு பணியிடம் ஒதுக்க முடியாது. இது வந்து எங்கே பெரிய பாதிப்பு ஏற்படுத்துனா பிசி முஸ்லீமுக்கு தான் பெரிய பாதிப்பு ஏற்படுத்துது. செகண்ட் டிகிரி டீச்சர்ஸாக இருக்கிற முஸ்லீம்களுக்கு என்ன ஆகுதுன்னா, இது போன்ற ஒரு பணியிடம், 2 பணியிடம், 6 பணியிடம் வரும் பொழுது அவர்களுக்கு இடஒதுக்கீடுன்ற ஒரு விஷயமே வந்து கிடைக்காமையே போயிடுது. செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் இடஒதுக்கீடுல பிசி முஸ்லீமுக்கு வந்து கிடைப்பதுன்றது ரொம்ப அரிதான பொருள். குறிஞ்சி மலர் பூப்பது போல் ஏதோ ஒரு இடங்கள் தான் என்ன பண்ணுறாங்கன்னா பிசி முஸ்லீமுக்கான இடஒதுக்கீடு கிடைக்குது. ஏனென்றால் பிசிக்குள்ள ஒரு உள் ஒதுக்கீடு என்ற அடிப்படையில் 3.5% இருக்கனால இது சிறுபான்மையினர்களுக்கான ஒதுக்கீடுகள் வந்து கிடைக்காமையே போதுன்றது தான் இந்த 10% ரிசர்வேஷன். அப்போ இதற்கான தெளிவான ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பது சிறுபான்மையினராக இருக்கின்ற இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எல்லாருக்கும் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய கோரிக்கை. இதை பற்றிய தகவல்கள் யூடியூப் தளத்தில் யாருமே பெரிய அளவில் பதிவு பண்ணுறது கிடையாது. அதை பற்றி உரிமையும் கேட்பது கிடையாது. ஆயிஷா அகாடமி வழியாக இந்த தகவலை கொடுப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கிறேன். இப்போ போய் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பிசி முஸ்லீமுக்கு பாருங்கள். இது ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம், தமிழ் டிபார்ட்மெண்ட். இந்த தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் ரைட் சைடில் போய் பார்த்தீங்கன்னா செகண்ட் டிகிரி டீச்சர்ஸ்னு இருக்குது. இதில் நம்ம பிசி முஸ்லீம்க்கான ஒதுக்கீடு வந்து முக்கியமாக பார்க்கலாம் பாருங்கள். இதை பற்றி ஒரு கோரிக்கை வச்சுருந்தாங்க, சார் இதை பற்றி பேசுங்க, சொல்லுங்கள், இது எங்களுக்கு புரியல, தெரியல, சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது, இன்னொன்று எங்களுக்கான உரிமைகள் சரியாக கிடைக்கல அப்படின்றது தான் சொன்னாங்க. இதுதான் இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடில் BCM, அங்கே தான் பிசி முஸ்லீம் 6 பணியிடம் இருக்குது. அது 6 பணியிடம் இருக்கும் பொழுது ரிசர்வேஷனில் அந்த 10% ரிசர்வேஷன் ரைட் சைடில் போடும்போது ஒரே ஒரு பணியிடம் தான் கொடுக்குறாங்க. அப்போ 6 பணியிடங்கள் பிசி முஸ்லீமுக்கு வரும்போது செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு 10% அது உள் ஒதுக்கீடு தானே. பிசி முஸ்லீமுக்குள்ளே உள் ஒதுக்கீடு அது அப்படி தான் ஏற்படும். பட் அதை ஏற்றுக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கிறது தான் நம்முடைய ஆசிரியர் தோழர்களோட ஒரு வருத்தமும் கூட. 3.5% 6ன்னு வருது. அந்த 6ல் ஒரே ஒரு செகண்ட் டிகிரி டீச்சர்ஸாக இருந்தால் மட்டும் வாய்ப்பு கிடைக்கிறது. மற்றபடி மீதி பாருங்கள், பிசி முஸ்லீம் விமன் 3 வேக்கன்சி இருக்குது, ஆனால் அங்கே 0 தான் காமிக்கிறாங்க. அப்போ இது தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் பிசி முஸ்லீமுக்கான செகண்ட் டிகிரி டீச்சர்ஸுக்கான உரிமைகள் அதிக அளவில் கிடைக்காமே போயிடுதுன்னு தான் நிதர்சனமான உண்மை. இங்கே ரெண்டாவது இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட். இந்த இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தாலும் பாருங்கள், இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டில் இது ரெண்டாவது காலம் BCM. இப்போ பார்த்தீங்கன்னா 6 பிசி முஸ்லீம் 6 வேகன்சி இருக்குது. 10% ரிசர்வேஷன் ஒரு வேகன்சி தான் கொடுக்குறாங்க. அடுத்து பிசி முஸ்லீம் தமிழ் மீடியம் 2, பிசி முஸ்லீம் விமனுக்கு 1, பிசி முஸ்லீம் விமன் கேட்டகரி 1. இதுக்கெல்லாம் எதுவுமே உள் ஒதுக்கீடு வராமல் கடைசியில் பிசி முஸ்லீம் விமன் தமிழ் மீடியம் 1. அப்போ இதுலேயும் பாருங்கள், இஸ்லாமியர்களுக்கான உள் ஒதுக்கீடு, அதுவும் அதாவது செகண்ட் டிகிரி டீச்சர்ஸ்க்கான 10% அதில் சொல்கிறேன் நான். அப்போது தமிழ் துறையில் ஒரே ஒரு வாய்ப்பு தான். செகண்ட் டிகிரி டீச்சர் முஸ்லீமாக இருந்தால் தமிழ் துறை ஒரு வேக்கன்சி, இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு வேக்கன்சி தான் கிடைக்குது. இது வந்து பார்க்கும்போது மேத்தமெட்டிக்ஸ் பார்க்கும்பொழுது இங்கேயும் என்ன கிடைக்குது, இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, எதுவுமே கிடைக்காம தான் போகுது. ஒரே ஒரு வேக்கன்சி தான் பிசி முஸ்லீம்னு சொல்லிட்டு 4 பண்ணிறதுக்கு 1. ஏன்னா 4 வந்து நம்ம 10% போடும் 0.4ன்னு வரும். அப்படி இருந்தாலும் ஒரு வாய்ப்பை உருவாக்கி தராங்க. இந்த இடத்துல 0.4ன்னு வரும்போது அதை என்ன பண்ணுறாங்க, முழுமையாக்கிடுறாங்க. முழுமையாக்கி 1% ஒதுக்கீடு உள்ளே வருது. என்னதான் அரசாங்கம் உள் ஒதுக்கீடு பண்ணாலும் ஒரு இடத்தில் வந்து கருணை காட்டி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. இந்த கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தாலும் பிசி முஸ்லீம்களுக்கான உள் ஒதுக்கீடு அப்படின்னு உள்ளே போய் பார்க்கும்போது இங்கே செகண்ட் டிகிரியில் ஒன்றே ஒன்று தான் கொடுக்குறாங்க. ஸோ கெமிஸ்ட்ரிலையும் ஒன்று கொடுத்துருக்காங்க. பாட்டனியில் போய் பார்க்கும் பொழுது பாட்டனிலையும் இல்லை, பாட்னியில் செகண்ட் டிகிரி டீச்சர்ஸுக்கான உள் ஒதுக்கீடு கிடைக்கல. ஏன்னா வேகன்சி கம்மியாக இருக்குன்னா அங்கே கிடைக்கல. ஸோ இது போன்ற பல்வேறு உள் ஒதுக்கீடுகள் வந்து இருக்கும் பொழுது இந்த கட் ஆஃப் வெளியிடுதல், கட் ஆஃப் பற்றி சிந்தித்தல், கட் ஆஃப் பற்றி கேட்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது தினமும் மாறிக்கொண்டே இருக்கின்ற ஒரு செயல். ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியல் வெளியிடும் பொழுது தான் கட் ஆஃப் வந்து தெளிவாக வந்து சொல்ல முடியும். அதற்கு முன்னதாகவே கட் ஆஃபை பற்றி பேசுவதோ கட் ஆஃப் பற்றி கேட்பதோ என்பது அதிக மன உளைச்சலுக்கு உட்படுத்தும் என்பது 100% உண்மை. இந்த மாதிரி உள் ஒதுக்கீடுகள் அதில் இருக்கின்ற கிளாஸிஃபிகேஷன்ஸ் எல்லாம் நல்லா தெளிவாக தெரிஞ்சுட்டு கட் ஆஃபை வெளியிடணும், கட் ஆஃபை பற்றி சொல்லணும். இல்லைன்னா ஆசிரியர்களோட மன உளைச்சலுக்கு ஆளாகிய காரணத்துக்கு நீங்களும் ஒருத்தர் ஆகிவிடுங்க. இதை பாருங்கள், மதுரை கார்ப்பரேஷனில் பிசி ஒரு வேக்கன்சி இருக்குது. பட் அது செகண்ட் கிரேடுக்கு வந்து ரிசர்வேஷன் கிடையாதுன்றதை ப்ரூவ் பண்ணுறாங்க. மதுரை கார்ப்பரேஷன் மேத்தமெட்டிக்ஸில் பிசிக்கு ஒரு வேக்கன்சி இருக்குது. ஆனால் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் யாராவது அந்த இடத்துக்கு போகிறதா இருந்தால் உங்களுக்கு வாய்ப்பு கிடையாது, கொடுக்க முடியாது, இருக்கிறதே ஒரு வேக்கன்சி 10% பிரிக்க முடியாதுன்னு தெளிவுபடுத்துகிறாங்க. அப்போ இந்த மாதிரி மதுரை, சென்னை, கோயம்புத்தூர், அப்புறம் நலத்துறை பள்ளிகள், இது எல்லாமே இந்த மாதிரி பிரித்து தெளிவான ஒரு ஆடண்டம் நோட்டிஃபிகேஷன் வரும், அதில் கூடுதல் வேக்கன்சியும் வரும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதை நான் வந்து பிஜிடிஆர்பியோட நோட்டிஃபிகேஷன் வச்சு சொல்கிறேன், அதையும் பார்த்துருக்கேன். ஏன்னா அது நிறைய விஷயங்கள் கடந்து வந்தது தான் பிஜிடிஆர்பி இது. அதே மாதிரி ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் இப்போவும் பாருங்கள், ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கான வேக்கன்சியும் இன்னும் தெளிவாக கொடுக்கப்படாத நிலையில் நமக்கு பிடிடிஆர்பிக்கான ஆசிரியர்கள் எந்த நிலையிலும் நம்பிக்கையை விடாமல் தொடர்ந்து நம்பிக்கையோடு இருங்க. கூடுதல் வேகன்சி பெறுவதற்காக முயற்சிகள் எடுங்க. அத்தனை அமைச்சர்களும் சந்தித்து பேசுங்க. முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போனீங்கன்னா இந்த எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கும். பிசி முஸ்லீம் சகோதர சகோதரிகள் உங்களுக்கான இடஒதுக்கீட்டில் இருக்கின்ற ஏற்படுகின்ற இழப்புகள், செகண்ட் கிரேட் டீச்சர்ஸில் இருக்கிற டீச்சர்ஸ் உங்களுக்கு இழப்புகள் ஏற்படுதுன்னா அதற்கான கோரிக்கைகள் பள்ளிக்கல்வித்துறையிலும் வைங்க, ஹையர் ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லேயும் வைங்க. உங்களுடைய நலத்துறை சார்ந்த அமைச்சர்தான் கோரிக்கை வச்சிங்கன்னா எதிர்காலத்தில் இது போன்ற உள் ஒதுக்கீடில் உங்களுக்கு சரியான உரிமைகள் கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. மீண்டும் அடுத்த செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இது நான் உங்கள் ஆயிஷா அகாடமி ஆனந்த் சார். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பக்கத்தில் என்ன இருக்குது?